வணக்கம் மக்களே! நான் உங்க SuShivMah. SuShivMah ஆன்லைனில் அடிக்கடி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு வீட்டில் வேலை வெட்டியே இல்லை போல் இருக்கு. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எப்படி தான் அது பொழப்ப ஓட்டுது அப்படின்லாம் ஒரு சில பேருக்கு ரொம்ப வருத்தம் என் மேலே. ரொம்ப கரிசனப்படுறாங்க. அவங்க என்னோட எதிரின்னு சொல்லிப்பாங்க. எதிரிகளுக்கு நம்ம ரொம்ப ரியாக்ட் பண்ண தேவையில்ல. பட் அவங்களுக்கு நம்ம சில நேரங்களில் பாடம் புகட்டலாம். அது தப்பு கிடையாது. அது கூட எனக்கு டைம் இருக்கும்போது தான் நான் பண்ணுவேன். எனக்கு வந்து ஆன்லைன்லேயே தான் வேலை, எனக்கு வீட்டில் ஒரு வேலையும் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னோடய வீடு கிடையாது, இது என்னோடய பேலஸ். இன்னொரு விஷயம், I love my self. எனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் நான் ரொம்ப பர்ஃபெக்டாக, ரொம்ப நீட்டாக, அழகாக பண்ணணும், மன நிறைவாக பண்ணணும்னு ஆசைப்படுவேன். என்னோடய தோட்டத்தை நான் இந்த அளவுக்கு பராமரிக்கிறேன் அப்படின்னா இயற்கை மேலே எனக்கு எவ்வளோ லவ் இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே சமயம் இந்த வேலையெல்லாம் செய்யும் பொழுது எனக்கு பாடிக்கு எவ்வளோ எக்ஸசைஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வேலையை நான் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறேன். ஆன்லைனில் என்னோடய டீச்சிங் வேலையையும் அவ்வப்பொழுது நான் செஞ்சுக்கிறேன். அது போக அதர் லாங்குவேஜஸில் சில பாடல்களை ட்ரை பண்ணும்பொழுது அதை நான் கற்றுக்கும்போது அதில் எனக்கு ரொம்ப மன நிறைவு இருக்குது. அதனால் நான் வந்து அதுக்காக நேரம் மெனக்கிடுறேன், அவ்வளோதான். நான் வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, என்னோடய படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி என்னுடைய தனிப்பட்ட திறமை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதுக்காக நான் ரொம்ப மெனக்கிடுவேன். ஒரு விஷயத்த நான் செய்யணுன்னா பர்ஃபெக்டாக செய்வேன். ரொம்ப கடமைக்குன்னுலாம் செய்ய மாட்டேன். அதில் ஆத்மார்த்தமாக செய்யணும்னு நினைப்பேன். ஸோ நான் என் வீட்டையும் சரி, என் தோட்டத்தையும் சரி, என்னையும் சரி ரொம்பவே கவனமாக பார்த்துக்குவேன். ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணுன்னு ஆசைப்படுவேன். அதுக்காக மெனக்கிடுவேன். என் வீட்டு வேலையெல்லாம் நானே தான் செய்வேன். என் வீட்டில் வேலைக்காரியெல்லாம் கிடையாது, சரிங்களா? இது என்னோடய வீட்டோட முன்பக்கம். இதை வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியாது, பில்டிங் கட்டுறதுக்கு சாரம் போட்ட மாதிரி இருக்கும். பட் அது பில்டிங் கட்டுறதுக்கெல்லாம் கிடையாது. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி மாதிரி நான் வந்து என் வீட்டு செடிகளுக்கு வந்து ஒரு பற்று கம்பிக்காக இந்த மாதிரி பெரிய பெரிய கழியெல்லாம் வச்சு கட்டி, அதுக்கு சாரம் கட்டி, அதுக்கு வந்து ஒரு துணைக்காக இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இதுக்காகலாம் நம்ம வந்து மெனக்கெட்டாக தான் பண்ண முடியும், சரிங்களா? என்னை நினச்சி கவலைப்படாதீங்க. நான் என்னோடய வீட்டையும் சரி, என்னோடய கணவர், என்னோடய குழந்தைகள், என்னைய இப்படி எல்லாத்தையும் நல்லாவே பார்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. ஹாப்பியாக இருங்க.